वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ।
Essence Astrology two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதம். மாசி மாதம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வழிபாடுகளுக்கு உகந்தமான மாதமா கருதப்படும்.
இந்த
மாதத்துலதான் மங்கள வாழ்வை பெறுவதற்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படும். மேலும் இந்த மாதத்துலதான் புதிய கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகளை பெறுவது, மேலும் புனித நீராடுதல், ஆன்மீக காரியங்களை சிறப்பா பண்றதுக்கு உகந்தமான மாதம் தான் மாசி மாதம்.
போன்ற
இந்த மாசி மாதத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எப்பொழுதும் தொழில் மிகப்பெரிய லாபம் ஈட்ட வேண்டும் என்று நினைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு தொழில் சிந்தனை இருக்கும். தொழிலில் எப்படியாவது மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எண்ணங்க இருக்குது. ஏன்னா தொழிலில் ஒரு தனி சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தணும்னு நிறைய கன்னிராசிகள் இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்களோட செயல்பாடுகளும் இருக்குது. ஸோ இந்த மாசி மாதம் அதுக்கு ஒத்துழைப்பு தருமான்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிகழ்வுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்தவர்களோட உதவியை பெற்று தான் பண்ணணும். ஏன்னா கூட வந்து சூரியன் சுக்கிரன்லாம் இருக்காங்க. ஸோ அப்போ என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு கூட்டு முயற்சியின் வழியாக தான் உங்களோட தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைய முடியும். ஏன்னா அரசியல்வாதிகளாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் நிறைய கூட்டணி சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது. இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அரசியலில் ஏதோ ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இந்த மாதம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தடைப்பட்டு உங்களுக்கு அடுத்த மாதம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களோட தயார் எடுப்புக்கான ஒரு காலகட்டமாக நீங்கள் நினச்சிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் எல்லாருக்கும் நல்ல நேரம் நடந்துடாது இல்லையா? ஸோ ஒரு மாதம் ப்ரிப்பேர் பண்ணோம். இப்போ எக்ஸாம்னா நீங்கள் இன்றைக்கி ஃபஸ்ட்டாக நாளைக்கு வச்சிட போகிறாங்க. ஸோ எக்ஸாம் என்பது வருஷத்துக்கு ஒரு முறை வைக்கிற மாதிரி. ஸோ இந்த கால இந்த மாசி மாதம் என்பது உங்களை தயார் எடுப்புக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அரசியலில் ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்காத பார்த்தீங்கன்னா திடீர் பெரிய பெரிய போஸ்டிங் எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த காலகட்டம் அதற்கான தயார் எடுப்புகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் என்னென்னாக்கா தொழில் இந்த காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலுக்காக சில பேர் வந்து கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உருவாகும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அரசியல்வாதிகிட்ட கடன் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். மேலும் என்னக்கா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் தந்தையோட சொத்து தந்தையோட சொத்து சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அத்தை என்ற உறவால் நிறைய பேருக்கு பிரச்சனை வரும். ஸோ அத்தை என்ற உறவு இந்த காலத்தில் சுமூகமாக இருக்காது. நடிகைன்னு பார்த்தீங்கன்னா சரி எனக்கு அதில் பங்கு இருக்குது, இல்லை அத்தை அத்தை ஒரு உறவுகள் இருக்கு இல்லையா, எனக்கும் பங்கு இருக்குது, ஸோ அதனால் சொத்தெல்லாம் கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு தடை தாமதங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே அத்தை வழி உறவுலேருந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் தந்தை தந்தையின் மூலமாக ஒரு ஆதாயமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. மேலும் தந்தையால் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இருக்கும். தந்தையால் ஒரு அழுத்தம் இருக்கும். ஏன்னா அவர் உங்ககிட்ட ஓகே சொல்லிட்டு அங்கே போயிட்டு நானமா பண்ணுறது, என் பையன் தான் அவன் அவன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா தேவையற்ற தந்தை ச விஷயத்தில் ஒரு கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். ஆனாலும் வந்து அப்பா வந்து உங்களுடைய பக்கம் இருந்து இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பாரு. ஏன்னா இந்த காலகட்டம் என்ன கிரக சூழ்நிலைகள் அவ்வாறு உங்களை வழிநடத்தி செல்லுது. அதனால் வந்து நீங்கள் எடுத்த அந்த எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த நீங்கள் எதிர் நீங்கள் எதிர்பார்த்த ஜெட் வேகத்துக்கு போகாது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த விஷயத்துக்கு நீங்கள் என்னென்னாக்கா யாராவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வ வழிபாடை பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். ஏன்னா மனம் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் தேவையில்லாமல் திடீர் சட்ட சிக்கல் வருமா, தேவையில்லாத ஏதாவது ஒரு சிக்கலில் சிக்கிட்டு மன அழுத்தம் வந்து இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு என்னென்னாக்கா தேவையில்லாமல் சட்ட சிக்கல் இன்றைக்கோ போட்ட ஒரு கையெழுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பிரச்சனையாக நிற்கும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கும் சில பேருக்கு. ஸோ அந்த விஷயத்துலேருந்து மீள முடியாமல் சில பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. என்னடா பண்ணுறது, இது எப்படி இதுலேருந்து வெளியே வருவதுன்னு தெரியாமல். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கும்பலாக சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு மன அழுத்தத்தில் சிக்கி பழைய விஷயத்தினால அது ஒரு பெரிய பிரச்சனை ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் விஷயம் என்ன என்பதை நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய உறவுகளோட நண்பர்களோட பேசி சரி பண்ணி. ஏன்னா மேலும் சில பேருக்கு என்னென்னாக்கா குழந்தைகளால் குழந்தைகளால் சிறிய அவமானங்கள் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்குது. இல்லை என்னென்னாக்கா குழந்தைகளோட செயல்பாடுகளால் சில பேருக்கு ஒரு சிறு சிறிய அவமானங்கள் ஏதாவது வரலாம். ஸோ அதை அதையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க, வந்து வந்து நீ என்னப்பா உன் குழந்தை எப்படி வளர்த்துக்கிறேன்னு யாராவது திட்டிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு இந்த காலத்தில் என்னென்னாக்கா அந்த லாபத்தை பிரிப்பது, லாபத்தில் எனக்கா உனக்கான்ற ஒரு தேவையற்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ அதனாலேயே நிறைய விரயங்கள், மன அழுத்தம் வந்து ஏற்படும். ஸோ மேலும் என்னென்னாக்கா மன அழுத்தத்தினால நிறைய பேருக்கு இந்த தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனை வரலாம். தூக்கம் சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம், மனம் வந்து ரொம்ப வேகமாக ரொம்ப அவசர அவசரமாக செயல்படும். ஸோ அதனால் அவசர முடிவுகள் எடுத்து பிரச்சனைகள் சிக்குவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் என்னென்னாக்கா நம்ம சொல்கிறது என்னக்கா இந்த ஒரு பாதி மாதம் வந்து எந்த முடிவும் எடுக்காதீங்க. கன்னிராசிக்காரர்கள் வந்து பொறுத்தால் பூமி ஆழ்வார்ன்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னு வச்சுக்கல, வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு உடனடியாக பதிலும் லாபத்தை அதிகரிக்கும், உங்களோட மன மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அமைதியாக இருந்தீங்கன்னா அடுத்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக மாறும். நன்றி, வணக்கம்.
Essence Astrology two K சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. வணக்கம்.